உங்கள் ஊர் பேர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
என் பேர் என் பேர் ஆண்டனி ஆஞ்சலின். நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். இது கடந்த ஜூன் மாதம் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஷைன் ஜோசப் அப்படிங்கிறவருக்கு தலையில் அடிபட்டு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அப்போ கோ கோயம்புத்தூர்ல இருக்கிற ராமகிருஷ்ணாவில் ஒரு வாரம் அட்மிட் பண்ணியிருந்துச்சு. பண்ணப்போ அவங்க வந்து தலையில் ஒரு கட்டி இருக்குது, அது சீக்கிரம் குணமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்கே அட்மிட் பண்ணியிருந்த போது பார்த்தாங்க, கரையவே இல்லை. உடனே அவங்க நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மூன்று லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணால் மறுபடியும் மூன்று லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னப்போ நாங்கள் எல்லா எல்லாருமே ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பொள்ளாச்சியில் இருக்கிற மக்களுக்கு ரொம்ப இதாகவே ப்ரேயர் பண்ணிட்டு இருந்துச்சு. எல்லாருமே அவருக்காக ப்ரேயர் பண்ணிச்சு. அந்த டைமில் ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தர் மூலியமாக பெங்களூர் இருக்கிற ஒரு ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் மூலியமாக அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணுறப்போ வெறும் பத்தாயிரம் ரூபா தான் செலவாச்சு அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அங்கே போய் பார்த்தா ஆனால் தலையில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே அந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல. ஏதோ கட்டி மாதிரி இருக்குன்னாங்க, சதை மாதிரி இருக்குன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அது என்ன இருக்குதுன்னு தெரியல. அங்கே போய் அதை டெஸ்ட் எடுத்து அது என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்க நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் தள்ளி இருந்தாங்க. அடுத்த நாளே என்னாச்சு, அவருக்கு திடீர்னு ஃபிக்ஸ் வந்துருச்சு. டாக்டர் சொன்னாடி ஆப்ரேஷன் பண்ணலான்னு உள்ளே கூட்டிகிட்டு போனவங்க சாயந்தரம் காலையில் பத்து மணிக்கு ஆப்ரேஷன் பண்ண உள்ளே கூட்டிகிட்டு போனவங்க சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. அப்போ தான் தெரியும் தலையில் அந்த மூ அந்த ஸ்கல் மண்டையோட்டு கீழே ஃபுல்லாகவே சீ பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது எந்த எதனால் அப்படிங்கிறது தெரியல. அது ஃபுல்லாக மோஸ்ட்லி ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு பக்கம் அந்த சீ எல்லாமே எடுத்துட்டாங்க. மிச்சமும் கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த மண்டையோடு எடுத்து வயிற்றில் வச்சு தைச்சிட்டாங்க. அப்போ மண்டையோடு விட்டு இங்கே வந்து நாங்கள் வந்து ரெண்டு மூணு நாள் தான் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேயே உங்களுக்கு எங்கே தே இது இருக்குதோ அங்கே போய் அட்மிட் பண்ணிக்கலாம்னு சொன்னோன்னே கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து ஒரு ஒன்றரை மாதம் வச்சு அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு சுயநினைவு எல்லாமே போயிடுச்சு. பிறந்த குழந்தை மாதிரி, அவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு ஆகுது அந்த தம்பிக்கு, குழந்தை மாதிரி ஆயிட்டார். எதுவுமே அவருக்கு ஞாபகங்கிறது எல்லாமே சுத்தமாகவே மறைஞ்சு போச்சு. அவங்க கூட பிறந்தவங்க, ஒய்ஃப், அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வயசுல ஒரு ஏழு வயசுல ஒரு பாப்பாவும் ஒரு வயசுல ஒரு பாப்பாவும் தான் இருந்துச்சு. ஒய்ஃப் யாருமே அவருக்கு ஞாபகம் இல்லை. எந்த ஒரு நினைவு நினைவுமே இல்லாத அளவுக்கு அவர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் அவர் ஆனால் அது அவர் ஜூன் மாதம் அட்மிட் பண்ணது கடைசி வரைக்கும் எல்லாருமே ப்ரேயர். ஆனால் இப்போ அப்போ ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தரும் அவர் பார்க்குறவங்க எல்லாருமே அவருக்கு உதவி செஞ்சாங்க. ஹாஸ்பிட்டலில் எங்கே போனாலும் அவருக்கு உதவி மட்டும்தான் கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. வரும் வ வரு காசாகட்டும், பணமாகட்டும், பொருளாகட்டும், சாப்பாடாகட்டும். அந்த பொண்ணு ஒவ்வொரு விஷயமும் சொல்லும் போதும், அக்கா நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், நான் ஒரு உதவின்னு ஒருத்தர்கிட்ட போனேன்னா அவங்க எனக்கு ரெண்டு மடங்காக தான் செஞ்சாங்க. அவர் நான் தினமும் நான் ஜெபமாலை சொல்லிட்டு தினமும் மாதா கிட்ட தான் வேண்டிட்டு இருந்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒவ்வொரு உதவி கிடச்சிட்டே தான் இருந்துச்சு. நான் எதிர்பார்க்காத எல்லா உதவியுமே எனக்கு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ அவருக்கு வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் ஒரு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகங்கள் வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லாமே மோஸ்ட்லி எல்லாமே ஞாபகங்கள் வந்துருச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணி இந்த வயிற்றில் வச்சுக்க இந்த ஸ்கல் எடுத்து மறுபடியும் தலையில் வைக்கணும். அது இங்கே எங்கேயுமே பண்ண மாட்டாங்க, நீங்கள் எங்கே ஆப்ரேஷன் பண்ணீங்களோ அங்கே தான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அப்போ அதுக்காக அந்த பொண்ணு ரெண்டு தடவை போய் போயிட்டு வந்தப்பவும் அது அங்கே பண்ண முடியல அப்படின்ட்டாங்க. அது பண்ண முடியல அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள்லாம் மறுபடியும் எல்லாமே ப்ரேயர் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா எங்கேயுமே வைக்க முடியல. அதனால் அவர் எங்கேயுமே வெளியே போகிறக்கும் வழி இல்லாமல் ஆகி போயிடுச்சு.
அதுக்கப்புறம் இப்போ இந்த ஜூன் மாதம் போய், ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டோன்னே, பெரிய பொண்ணுக்கு ஸ்கூல் விட்டோன்னே, சரி மறுபடியும் நம்ம பெங்களூர் போவோம், போய் என்ன நடக்குதுன்னு அங்கேருந்தே வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போனாங்க. நாங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணோம், நல்லபடியாக அந்த பொண்ணுக்கு இந்த தடவை ஆப்ரேஷன் நடந்து கூட்டிகிட்டு வரணும்னு. அவங்க போனோடனே அவங்க அட்மிட் பண்ணிக்கலாம், அட்மிட் பண்ணி இந்த வருஷம் வந்து ஆப்ரேஷன் பண்ணிடலாம்னு சொல்லி இப்போ அந்த ஸ்கல்லை எடுத்து ஆப்ரேஷன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அந்த பையங்களை கூப்பிட்டு கேட்கும்போது எல்லா ஞாபகங்களும் நல்லபடியாக இருக்குது. இப்போ அவர் நல்ல பூர்ண சுகத்தோடு இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சிக்கு வரல, வந்து வந்தோடனே கண்டிப்பாக இங்கே சாட்சி வந்து கூப்பிட்டு வருவோம். அவர் நல்ல சுகமாகி நல்லா இருக்காங்க.
கைகளை தட்டி, கைகளை தட்டி. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.